தெரிஞ்சு
காப்பர் இருக்குது, எஸ்என்ஜே இருக்குது, டிசி இருக்குது.
டிசி அதெல்லாம் எவ்வளவு?
இரநூத்தி அறுபது, இரநூத்தி நாற்பதுல பிளாக் பேர்ல் இருக்குது.
இரநூத்தி.
திருப்பூரில் இருபத்தி நான்கு மணி நேரமும் மது விற்பனை. தள்ளாட்டத்தில் மயங்கி கிடக்கும் மது பிரியர்கள், கொள்ளையடிக்கும் பார் உரிமையாளர்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று விற்பனை ஜோர், துணை போகும் டாஸ்மாக் ஊழியர்கள். திருப்பூர் பெருமாநல்லூர் ரோடு சாந்தி தியேட்டர் அருகே உள்ள அரசு மதுபான கடை டாஸ்மாக் பாரில் கள்ளத்தனமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் இரு மடங்கு விலையில் மது விற்பனை தினமும் நடக்கிறது. விநாயகர் சதுர்த்தியான இன்று அதிகாலை முதலே மது பிரியர்கள் குவிந்தனர். அரசு மதுபான கடைக்கு முன்னாடி பூட்டு போட்டு காவல்துறைக்கு அல்வா கொடுத்துவிட்டு பின்னாடி வழியாக விதிமுறைகளை மீறி அதிக விலைக்கு மதுபான விற்பனை ஜோர். டாஸ்மாக் பார் உரிமையாளர்கள் காட்டில் பணமழைதான். அதிகப்படியான லாபத்தை கொள்ளையடிக்க மலிவு விலையில் வாங்கி வரப்பட்ட வெளிமாநில மதுபானத்தை கட்டிங்காகவும் விற்கப்படுகிறது. அரசு மதுபான கடையில் சுமார் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு ரூபாய்க்கு விற்கப்படும் குவார்ட்டர் பாட்டில் இங்கே சுமார் இருநூற்றி ஐம்பது மற்றும் முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்க விற்பனை செய்யப்படுகிறது. அரசு மதுபான கடை மூடிய நேரத்தில் தாராளமாக சரக்கு கிடைக்கிறது என்பதால் குடிமகன்களும் இந்த விலை உயர்வை சட்டை செய்வதில்லை. அரசு டாஸ்மாக் கடைகள் பனிரெண்டு முதல் பத்து மணி வரை செயல்படும் பட்சத்தில் இனி காலை விற்பனை என்பது இப்படித்தான் நடக்கும் என்பதை அறிந்து கொண்டு இந்த பார் உரிமையாளர்கள் கூலி தொழிலாளிகளான மதுப்பிரியர்களின் வருமானத்தை பெருமளவில் கொள்ளையடிக்கிறார்கள் என புலம்பும் குடிமகன்கள் ஒரு புறம் இருக்க, சில குடிமகன்களின் கருத்தோ வேறு மாதிரியாக இருக்கிறது. இந்த பார்க்காரர் சரக்கடிக்க இலவசமாக water bottle, tumbler, side dish தருகிறார்கள். மதுபானம் கட்டிங்காக தருவதால் மொத்தமாக வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை கட்டிங் வாங்கி குடித்தால் போதும் என காரணம் கூறுகிறார்கள். ஆனால் அந்த கட்டிங்கில் என்ன கலப்படம் என்பது மது பிரியர்களுக்கு தெரியாது. அரசு மதுபான கடையில் கடையின் பணி நேரம் போக மீதி நேரம் மதுபானம் விற்றால் மாவட்ட மேலாளருக்கு அரசு மதுபான கடை சேல்ஸ்மேன் சூப்பர்வைசர் தகவல் தெரிவிக்க வேண்டும். அப்படி தெரிவிக்கவில்லை என்றால் டாஸ்மாக் அரசு ஊழியர்களும் குற்றவாளிகள் என்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் டாஸ்மாக் நிர்வாகம். திருப்பூர் மாநகர காவல் நிலையம் போலீசாருக்கு அல்வா கொடுக்கும் டாஸ்மாக் உரிமையாளரை தட்டி தூக்குவார்களா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அப்படியே நடவடிக்கை எடுத்தாலும் வெட்ட வெட்ட துளிர்க்கும் கிளை போல சில நாட்கள் கழித்து மீண்டும் கள்ள சந்தையில் மதுபான விற்பனை கடையை விரித்து விடுவார்கள்.
இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாது. கஷ்டப்பட்டு உழைத்த சொற்ப வருமானத்தையும் மதுபான கடையில் தொலைத்துவிட்டு விரைவில் உடல்நலமின்றி மரணிக்கும் குடும்பத் தலைவனால் பல குடும்பங்கள் நடுத்தெருவில் நிற்பது தொடர்கதையாக உள்ளது. ஆனால் சமீப காலமாக பதினைந்து வயது முதல் முப்பது வயது வரை இளைஞர்களையும் அதிகாலை முதலே மதுபான கடையில் பார்க்க முடிகிறது. இதனால் மது பிரியராக மாறும் இளைஞர்களின் வருங்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. அளவுக்கு மிஞ்சிய மது போதையில் மது பிரியர்கள் துணி கூட இன்றி மயங்கி கிடக்கும் அவலம் சுற்றுப்பகுதியின் நிறைய பார்க்கலாம். திருப்பூர் மைய பகுதியிலே இந்த அவல நிலை என்றால் மற்ற பகுதியில் எப்படி இருக்கும்?